ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி ஐந்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கார்த்திக் வேதாவை உயிராக நேசிக்கும் போதும் அவனை நம்ப மறுக்கும் மனதை பல முறை சமாதானம் செய்து தோற்று போயிருந்தாள் அக்னி. அவன் என்னவன், என்னுடையவன் என்ற எண்ணம் அவள் மனதில் ஆழமாக வேரூன்றி இருந்ததாலேயே இன்னொருவளை அவன் தொட்டுவிட்டதை அவளால் பொறுத்து கொள்ள இயலவில்லை. அவன் கெஞ்சும் போதும் ஏனோ ஒரு வீராப்பு, அவன் தவறு செய்ததால் அல்லவா இப்படி கெஞ்சுகிறான், தன்னை தேடி அலைகிறான் என்ற எண்ணம் அவள் திமிரை இன்னும் அதிகமாக்கியது. திமிராக தான் நிற்கும் போதும் தன்னிடம் அவன் பணிந்து போக வேண்டும், தன்னை எப்படியாவது சமாதானம் செய்து அவன் வழிக்கு கொண்டு செல்ல முயல வேண்டும். ஆனாலும் நான் வீராப்பாக தான் இருப்பேன், அவன் தவறு செய்திருக்கிறான் அல்லவா என்ற எண்ணம் அக்னியின் மனதை ஆட்டுவிக்கிறது. அப்படி இருக்க சட்டென்று அவளை விடுவித்துவிட்டு கார்த்திக் வேதா குடிசையிலிருந்து வெளியேறியதை அக்னியால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. பொங்கி வந்த கோபத்தையும் அழுகையையும் ஒன்றாக பற்களை கடித்து கட்டுப்படுத்தியவள், தப்பு எல்லாம் அவர் செஞ்சுட்டு ஏதோ உத்தமராட்டம் விடக்குன்னு வெளியே போயிட்டாரு, நானும் அவரை தேடி போவேன்னு அவர் நினைச்சா அது அவருடைய கனவு மட்டும்தான், அது ஒரு நாளும் நடக்காது கோபமாக கூறியவள் அவளையும் மீறி நிறைந்து வழியும் கண்ணீரை அழுத்தி துடைத்துவிட்டு குடிசையிலிருந்து வெளியே வந்தாள். இப்ப போலாமா அக்னி என்ற பூமியின் விழிகள் என்ன தவறு இவளிடம் இருந்தது, அதை வேதா சரி செய்தான் என்று ஆராய்கிறது. அதை புரிந்து கொண்ட அக்னி, போலாம் சார் என்று கூறிவிட்டு அவனை தாண்டி நடக்க, are you all right? அவள் இன்னும் சரியாகவில்லையோ என்ற சந்தேகம் அவன் கேள்வியில் எதிரொலித்தது. எஸ், I'm all right நடந்தபடியே அவள் கூற, கார்த்திக் ஏதோ என்று இழுத்தான். அது பொம்பளைக்கு விஷயம் சார். அவன் கேள்விக்கு தடை போட்டவள் தன் மனதில் பூட்டி வைத்திருந்த அழகான நினைவுகளை வாரி மனதில் இறைத்தபடியே நடந்தாள். கார்த்திக் வேதாவை அவள் முதன் முறை பார்த்த அந்த நாள் அவள் நினைவிற்கு வந்தது. அவளை பெண் பார்க்க வந்த அந்த நாள். கார்த்திக் வேதா இந்த பெயரை அவள் பல முறை கேட்டிருக்கிறாள். ஆனால் அவன் தன்னை பெண் பார்க்க வருவான் என்றோ அவனை நேரில் சந்திக்கும் ஒரு வாய்ப்பு அமையும் என்றோ அக்னி கனவில் கூட நினைத்திருக்கவில்லை. மௌனிகாவின் காதலன், அப்படிதான் கார்த்திக் வேதாவை அவளுக்கு தெரியும்.
அதுவும் அவள் தோழி காயத்ரி வழியாக, அவள் கூறும் வார்த்தைகள் வழியாக மட்டும்தான் கார்த்திக் வேதாவை அவளுக்கு தெரியும். மௌனிகா காயத்ரியின் தோழி. கார்த்திக் வேதா இன்றளவும் இப்போதும் மௌனிகாவை நினைத்து ஏங்குபவன். அப்படிப்பட்ட ஒருவன் அவளை பெண் பார்க்க வந்திருப்பது அவளுக்கு அதிர்ச்சியே. நேற்று கூட காயத்ரி கார்த்திக் வேதாவை பற்றி கூறியிருந்தாள். பாவுண்டி வேதா மௌனிகாவை மறக்க முடியாம தவிக்கிறாரு. இன்னைக்கு கூட காலையில நான் பஸ்ஸுக்கு காத்து நிற்கும் போது அது வழியா பைக்ல வந்தவர் என்னை பார்த்ததும் பைக்கை நிப்பாட்டி, மௌனிகா எப்படி இருக்கா, சந்தோஷமா இருக்காளா, அவளுடைய புருஷன் அவளை சந்தோஷமா பாத்துக்கிறாரா அப்படின்னு கேட்டாரு. இப்படி ஆர்வமா கேக்குறவர்கிட்ட அவ சந்தோஷமா இல்ல, தினம் தினம் நரகத்தை அனுபவிக்கிறா, அவ புருஷன் ஒரு சைக்கோ, அவளை சித்திரவதை பண்ணி அவளை கொடுமைப்படுத்தி அவ படுற அந்த வேதனைய பார்த்து ரசிக்கிற ஒரு அரக்கன் மிருகம் அப்படின்னு எப்படி சொல்ல சொல்ற? அவளும் தினம் தினம் வேதாவை பத்தி என்கிட்ட கேட்டுட்டே தான் இருக்கா. அவருக்கு கல்யாணம் பண்ணிக்கிற எந்த ஐடியாவும் இல்லையாடி, அவருடைய மனசை எப்படியாவது மாத்தி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னு கெஞ்சுறா. என்னை பத்தி கேட்டா நான் நல்லா இருக்கேன்னு சொல்லு, எதையும் சொல்லிடாத அப்படின்னு கெஞ்சுறா. வேதா இப்பவும் உன்னதான் நேசிக்கிறாரு, நீ உன்னோட புருஷனை விவாகரத்து பண்ணிட்டு வேதாவை கல்யாணம் பண்ணிக்க, வேதா இப்பவும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்காரு அப்படின்னு சொன்னா முடியாதுங்கிறா. எங்க அப்பனை பத்தி உனக்கு தெரியாதா? நான் மட்டும் என் புருஷனை விவாகரத்து பண்ணிட்டு வேதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அடுத்த செகண்டே எங்க அம்மாவையும் தம்பி தங்கச்சியையும் கொன்னுட்டு எங்க அப்பனும் தற்கொலை பண்ணிப்பான். சரியான சைக்கோ. அவரு சைக்கோவா இருந்துட்டு எனக்கும் ஒரு சைக்கோ மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. குடும்ப கௌரவம், மானம், மரியாதை இப்படியே பேசி பேசி இன்னைக்கு வரைக்கும் அவரு என்னையும் அவருடைய கண்ட்ரோல்லயே வச்சிருக்காரு.
அந்த ஆளு மட்டும் செத்தா செத்துட்டு போகட்டும்னு பேசாம இருந்திருப்பேன். ஆனா என் அம்மா தம்பி தங்கச்சி என்னடி பாவம் பண்ணாங்க? அவங்களுடைய மரணத்துக்கு நான் காரணமாக விரும்பலடி அப்படின்னு சொல்லி அழறா. மாலை பள்ளியிலிருந்து பேருந்தில் வீடு திரும்பும் போது காயத்ரி கூறிய அனைத்தையும் அமைதியாக கேட்டபடியே பயணித்தாள் அக்னி. அவள் மனதில் வேறு ஏதேதோ எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. எனக்கு என்ன என்னுடைய வீட்டுல ஆர்மில சேர விடலையேன்ற வேதனை. இதுல வேற வீட்டுல மாப்பிள்ள பாக்குறாங்க. நாளைக்கு எவனோ ஒருத்தன் பொண்ணு பார்க்க வேற வரானாம். எவனா இருந்தாலும் கழுத்தை நீட்டிட வேண்டியதுதான். ஏதாவது காரணத்தை உருவாக்கி அவன் கூட சண்டை போட்டு விவாகரத்து வாங்கிடணும். அதுக்கப்புறமா வாழ்க்கையை என்னுடைய விருப்பத்துக்கு வாழணும். யார் தடுக்க போறா? நீங்க பார்த்த மாப்பிள்ள சரியில்லை, என் வாழ்க்கை போச்சு அப்படின்னு கொஞ்ச நாள் வீட்லயே உட்கார்ந்து அழணும். அதுக்கப்புறமா என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன், நான் ஆர்மியில சேர போறேன்னு சொல்லி நைஸா அங்கிருந்து கிளம்பிடணும்.
ஆர்மியில சேர ஆசைப்பட்ட என்னுடைய சிறகை ஒடிச்சு ஸ்கூல் டீச்சர் ஆக்குன பெருமை எங்க அப்பனுக்கு தான் சொந்தம். ஆம்பளை பசங்க ஆர்மியில சேர்ந்தா பெருமையா, பொம்பளை பிள்ளைங்க ஆர்மியில சேர்ந்தா அவமானமா? இது எந்த ஊர் நியாயம்? நாளைக்கு வர்றவன் எவனா இருந்தாலும் வரட்டும், எல்லாத்துக்கும் பூம் பூம் மாடு மாதிரி தலையை ஆட்டி அவனுக்கு கழுத்தை நீட்டி தாலிய வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா தான் இந்த அக்னி யாருன்னு அவனுக்கே தெரியும். ஏய் என்னடி நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு ஏதோ கனா கண்டுட்டு வரியே. என்ன நாளைக்கு பொண்ணு பார்க்க வர்றவனுடைய முகம் கண் முன்னாடி வந்து நிக்குதா? காயத்ரி குறும்பாக கேட்க தன் நிலைக்கு வந்த அக்னி, இல்லடி, நானும் நீ சொன்னதை பத்தி தான் யோசிச்சுட்டே வரேன். உயிரா நேசிச்ச ரெண்டு பேரை உன்னுடைய ஃப்ரெண்டு மௌனிகாவோட அப்பா வரட்டு கௌரவம் பார்த்து பிரிச்சுட்டாரு. அதுவும் பொய் கேஸ் போட்டு கார்த்திக் வேதாவை ஜெயில தள்ளிட்டு அந்த கேப்ல மகளுக்கு கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா அது பொய் கேசுன்னு போலீஸ் அவரை சும்மா விட்டுடுச்சு. சரி, கல்யாணம் பண்ணி வச்சதும் வச்சாரு, ஏதாவது நல்ல ஒரு மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாமா? ஒரு அயோக்கியனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. மௌனிகா இதுதான் நம்ம விதின்னு சொல்லி இப்படியே காலத்தை ஓட்டிடாம அவ அப்பா முகத்துல கரிய பூசிட்டு வேதாவோட சேர்ந்து வாழணும். மௌனிகா இடத்துல நானா இருந்திருந்தா கண்டிப்பா இப்படி ஒரு முடிவை தான் எடுத்திருப்பேன். இந்த முடிவை இல்ல, கல்யாணம் பண்ண அன்னைக்கே அவன் குடும்பக்காரன் தெரிஞ்ச அந்த நிமிஷமே அவனை போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கே போயிருப்பேன். கோபமாக அக்னி கூற அவளை வியப்போடு பார்த்தாள் காயத்ரி. என்னடி அப்படி பாக்குற? இல்லடி, உனக்கு இந்த தைரியம் எங்கிருந்து வந்ததுன்னு யோசிக்கிறேன். நாம ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ். பிளஸ் டூ வரைக்கும் ஒன்னாதான் ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சோம். காலேஜ்ல தான் பிரிஞ்சுட்டோம். எனக்கு அங்கதான் மௌனிகா ஃப்ரெண்ட் ஆனா. பிளஸ் டூ வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அக்னி இல்ல, என் முன்னாடி உட்கார்ந்து இருக்க ஸ்கூல் டீச்சர் அக்னி. உன் பேருக்கு ஏத்த மாதிரி அக்னியாவே மாறிட்டடி. அது எப்படிடி? இப்ப எல்லாம் தப்ப பார்த்தா உன்னால பொறுமையா இருக்கவே முடியாது, தட்டி கேக்குற, ஆம்பளைங்களை எதிர்த்து பேசுற, பஸ்ல உரசுறவன பலார்னு அறையிற. இந்த தைரியம் உனக்கு எங்கிருந்து வந்தது? இத்தனைக்கு நீ ஒரு சாதாரண ஸ்கூல் டீச்சர், ரொம்ப சாஃப்டான வேலை. இந்த வேலையில இருக்கிற நீ எப்படிடி இவ்வளவு தைரியமா இருக்க? நீ சொன்னது ரொம்ப சரிதான். ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் நான் ஒரு சாதுதான். அக்னின்னு பேர்ல மட்டும்தான் அக்னி இருந்தது. ஆனா நான் காலேஜ்ல சேர்ந்த ஒரே வாரத்துல ரொம்ப தற்செயலா பஸ்ல ஒரு ஆர்மி உமனை சந்திச்சேன். அவங்க கிட்ட ஒரு முப்பது நிமிஷம் பேசுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அந்த முப்பது நிமிஷத்துல ஆர்மி தான் என்னுடைய கனவுன்னு என் மனசுல விதைச்சிட்டு போயிட்டாங்க.
அவங்க பயிற்சி எடுத்துக்கிட்ட இடத்தை பத்தி என்கிட்ட சொன்னாங்க. அந்த இடத்துல போய் நானும் தினைக்கும் ஒரு மணி நேரம் பயிற்சி எடுத்துக்கிட்டேன். வீட்டுல யார்கிட்டயும் எதுவும் சொல்லல. டிகிரி முடிச்சதும் நான் ஆர்மியில சேர போறேன்னு சொன்னேன். ஆனா எங்க அப்பா, ஆர்மியில சேர போறியா, அதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஆகாது. நீ ஒரு பையனா இருந்திருந்தா நான் எதை பத்தியும் யோசிச்சிருக்க மாட்டேன், தைரியமா அனுப்பியிருப்பேன். ஆனா உன்னை என்னால அனுப்ப முடியாது. உன்னை அனுப்பிட்டு நாங்க வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி என்னுடைய சிறகை உடைச்சு போட்டுட்டாரு. உனக்கு டீச்சர் வேலைதான் சரிப்பட்டு வரும்னு சொல்லி பிஎட் எம்எட் எல்லாம் முடிக்க வச்சு இப்போ ஸ்கூல்ல வேலையும் வாங்கி கொடுத்துட்டாரு. நானும் வேலைக்கு வந்து போறேன். ஆனாலும் என் மனசுக்குள்ள அந்த ஆர்மின்ற கனவு சுடர் விட்டு எரிஞ்சிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு இல்ல நாளைக்கு நான் கண்டிப்பா ஆர்மியில சேர்ந்து சாதனை படைக்க தான் போறேன். அதை இந்த ஊர் உலகம் பார்த்து ரசிக்க தான் போகுது. பார்த்துட்டே இரு. ஏய், நடக்கிற விஷயம் இருந்தா சொல்லு, நடக்கதான் போகுது. நாளைக்கே ஒருத்தன் உன்னை பொண்ணு பார்க்க வரான், அவனுக்கு உங்க அப்பா உன்னை கட்டி வச்சிடுவாரு. உன் கனவெல்லாம் அதோடு முடிஞ்சது. யார் சொன்னது? அப்படின்னா நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா? கண்டிப்பா கல்யாணம் பண்ணிப்பேன். இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அந்த மாப்பிள்ளைக்கே என்ன பிடிக்காட்டி கூட எப்படியாவது அவனை பிரெயின் வாஷ் பண்ணி அவனையே கல்யாணம் பண்ணிப்பேன். என்னடி சொல்ற? ஆமா, கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா தான் இந்த அக்னி யாருன்னு எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் அவனுக்கும் தெரிய வரும். ஏதாவது காரணத்தை உருவாக்கி அவனோட பெரிய சண்டை போட்டுட்டு மறுநாளே எங்க வீட்டுக்கு வந்துடுவேன். நீங்க பார்த்த மாப்பிள்ளை அயோக்கியன்னு சொல்லி மூலையில உட்காந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு ஒன்னு ரெண்டு மாசம் அப்படியே காலத்தை ஓட்டிட்டு அதுக்கப்புறமா என் வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன், நீங்க பார்த்த வாழ்க்கை சரியா அமையல, நானா என் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஆர்மியில போய் சேர்ந்துடுவேன். இதுதான் என் பிளான். ஏய், உன் திட்டத்துக்காக அப்பாவி ஒருத்தருடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிடாதடி. எங்கடி நாசமாக போகுது?
அவருக்கு என்னை விட சூப்பரான ரொம்ப நல்ல ஒரு மனைவி அமைவா, அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல.
அப்படின்னா உன் கல்யாணம் கூடிய சீக்கிரமே நடக்கும். எஸ், கூடிய சீக்கிரமே நடக்கும். பாத்துடி, கல்யாணம் ஆனதும் மனைவி தானேன்னு அவர் உரிமையை எடுத்துக்க போறாரு. அப்புறம் நீ அவருடைய வலையில சிக்கிடுவ. அப்புறம் உன்னுடைய லட்சியம் கனவு எல்லாமே காத்துல பறந்துடும். சத்தியமா அப்படி எதுவும் நடக்காது. கண்டிப்பா நான் என் லட்சியத்தை அடைஞ்சே தீருவேன். Wish you all the best. Thank you என்று கூறி வந்தவளை பெண் பார்க்க வந்திருப்பது கார்த்திக் வேதா. பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.